என்னங்க, இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் வச்சிருக்கேன். வேற ஏதாவது வேணும்னா முதல்ல சொல்லிருங்க. சாப்பாடு போட்டுட்டு வந்த பிறகு அது வேணும் இது வேணும்னு சொல்லி வேலை வாங்கப்படாது, பார்த்துடுங்க.
சரிம்மா சரிம்மா, ரெண்டு பப்படத்தை மட்டும் பொரிச்சு வச்சிரு, எனக்கு போதும்.
சரிங்க.
ஆனா என்னதான் நீ சொல்லு சிம்ரன், இந்த காலத்துல நம்ம காய்கறி காய்கறியா சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாரத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ மீன் சிக்கன் வாங்கி சாப்பிடுவோம். ஆனா என்னதான் சொல்லு சிம்ரன், அந்த காலத்துல எங்க அப்பா தினமும் வேட்டைக்கு போய் காடை கௌதாரி அது இதுன்னு பிடிச்சிட்டு வந்து எங்க அம்மாட்ட கொடுப்பாரு. எங்க அம்மா நல்லா குழம்பு வச்சு தருவாங்க. நாங்கெல்லாம் இருந்து நல்லா ஜம்மு ஜம்முன்னு சாப்பிட்டோம் தெரியுமா? அப்படி நாங்கெல்லாம் நல்லா தின்னு எடுத்து வளர்ந்தோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா வெறும் காய்கறியை மட்டுமே தின்னுட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. அந்த கால நினைவுகள்லாம் மறக்க முடியுமா?
இது என்னங்க பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்கிறிய? அந்த காலத்துல எங்க தாத்தா பாட்டியெல்லாம் புளியை அடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்ருக்காவா தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா? என்ன சிம்ரன் சொல்லுகா? அவ்வளவு தைரியசாலியா உங்க தாத்தாவும் பாட்டியும்?
ஆமாங்க, எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு பெரிய காடு உண்டு. அங்க நிறைய புளிய மரம் நிற்கும். எங்க தாத்தா புளியம்பழத்தை கல்லெடுத்து அடிப்பாரு. எங்க பாட்டி அதெல்லாம் பொறுக்கிட்டு வந்து குழம்பு வச்சு கொடுப்பாவ.
நான் ஏதோ புலி அடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்ட வீர பரம்பரைன்னு நினைச்சா திருட்டு புலி பரம்பரையா உங்க பரம்பரை?